இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து இரண்டு சொற்கள், பகுதி 8, கேள்வி 1. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த இரண்டு சொற்களுக்கும் பொதுவான இறுதி எழுத்து விடுபட்டு இருக்கு. அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத 5 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிச்சு அந்த ரெண்டு சொற்களையும் கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து இம், ஆலம், குள்ளம். இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இல், மதில், கூந்தல். மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், மரம், பட்டம். நான்காவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், களம், இதயம். ஐந்தாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், கோலம், கபாலம். ஆறாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து டு, குறடு, வரையாடு. ஏழாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து டி, கட்டி, கண்ணாடி. எட்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், தீபம், வட்டம். ஒன்பதாவது கேள்விக்கான குறிப்பு.
சரியான எழுத்து இல், முயல் ஊஞ்சல். 10வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், வனம் சதுரம். 11வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கை, தூரிகை மல்லிகை. 12வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இல், புனல் பொங்கல். 13வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து நீ, பூசணி மருதாணி. 14வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், பாதாம் காந்தம். 15வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இல், கடல் செங்கல். 16வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், வைரம் பவளம். 17வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், முழம் கும்பம். 18வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இல், ஊதல் மூங்கில். 19வது கேள்விக்கான குறிப்பு.
சரியான எழுத்து இல், விரல், வைக்கோல். 20வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், சைவம், சிற்பம். 21வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கு, சருகு, சவுக்கு. 22வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து டு, சரடு, கருவாடு. 23வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், பாலம், கலசம். 24வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம், நாமம், லாடம். இறுதி கேள்விக்கான குறிப்பு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான அந்த இரண்டு சொற்கள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்ப உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.